உலகு எலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
உரை எழுதுகிற பரிவேறர் அறநிறப்பட்டதே இல்வாழ்க்கை தானே பாட்டு. அறநிறப்பட்டது அங்க ஏகாரத்தை விட்டுறார். அறநிறப்பட்டது இல்வாழ்க்கையே அங்க ஏகாரத்தை சேர்க்கிறார். இங்க இருக்கிற ஏகாரத்தை அங்க கொண்டு போய் சேர்க்கிறார். ஏனென்றால் அறம் என்று சொன்னால் வாழ்க்கையில இல்லறம் துறவரம் ரெண்டு இருக்குது. ஆனால் அறம் என்று சொன்னால் இல்லறத்தை தான் சொல்லணும். எந்த அடைமொழியும் இல்லாமல் அறம் என்று சொன்னீங்கன்னா அது இல்லறம் தானே தவிர துறவரத்துக்கு தான் நீங்க அடைமொழி கொடுக்கணும். அது துறவரம் அடைமொழி கொடுக்கணும், இல்லறத்துக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனவே அறம் சொன்னால் போதும் என்ற கருத்துல அறமெனப்பட்டது இல்வாழ்க்கையே என்று அங்கே ஏகாரத்தை பிரிக்கிறார் இல்லையா? அதுபோல வாக்கு மனாதீத நின்றமாய் கோச்சரமாய் நின்ற அதுவே சிவம் என்று இருப்பதை அது சிவமே என்று பிரித்து எழுதுகிறார் சிவஞான முனிவர். அதுதான் இங்க பார்க்கிறோம். திருவாசகம் நமக்கு தெரியும். அது பழச்சுவையென அமுதன என்று வருது இல்லையா? அந்த அது என்பது வேதங்கள் அது என்று சொல்லப்படுவது. அதுன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அது என்னன்னு தெரியாது. நீங்க வேதத்தை பார்த்தீங்கன்னா அது என்ன பழமா அல்லது ஏதாவது படமா இல்லை பொருளா ஒன்றும் தெரியாது. அது அவ்வளவுதான். நாம என்ன பண்ணுவோம், மாணிக்கவாசகர் அப்படி நினைச்சாரு அதுதான் பழம் இல்லையா? அது எப்படி பழச்சுவை, நாம் சாப்பிட்ற சுவை தான் தவிர அதுதான் ஒதுக்கக்கூடியதல்ல என்பது போல அது பழச்சுவை என அமுதென அமரருக்கும் அறிவு இல்லை, அவர்கள் அறிய முடியாது, அவர்களால் அறிய முடியாது என்றெல்லாம் சொல்லி அந்த அது என்ற சொல்லுக்கு அந்த வேதத்தில் வருகிற சொற்களுக்கெல்லாம் திருமுறைகளிலும் சாஸ்திரங்களிலும் இப்படி விளக்கம் தந்திருக்கிறார்கள். புராணத்திலும் நம்முடைய பரஞ்சோதியார் அதெல்லாம் சொல்றார். அல்ல ஈது அல்ல ஈது என மறைகளும் அண்மை சொல்லினால் துதித்து இழைக்கும் அச்சுந்தரன் ஆடல். பாட்டுல ஆடல் வருவார். ஆடல் என்றால் திருவிளையாடல் என்றுதான் அர்த்தம். பொதுவாக ஆடல் என்று சொன்னால் தொழில் என்று அர்த்தம். நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். தமிழ்ல ஆடல் என்றால் தொழில். அது என்ன காரணம் என்றால் ஆடு என்றால் வெற்றி என்று அர்த்தம். தமிழ்ல வெற்றின்னு அர்த்தம். அதனால்தான் ஆடவர் என்ற பெயர் நமக்கு வருது. ஆடு வெற்றி அடைகின்றவர்கள் என்பதாலே ஒரு செயலில் வெற்றி அடைகிறவர்கள், எனவே ஆடவர் என்று பார்க்கிறோம். ஆடல் என்றால் தொழில். தொழில் என்பது யாருக்கு? ஆண்களுக்குத்தான் தொழில். இன்றைக்கு பெண்களும் தொழில் செய்கிறாங்க, அது வேற விஷயம். ஆனால் பொதுவாக பார்க்கிற பொழுது வினையே ஆடவருக்கு உயிரே, தொழில் என்பது ஆடவர்களுக்குத்தான் என்பதாலே ஆடல் என்றால் தொழில் அர்த்தம். இங்க பெருமாள் என்ன செய்கிறான்? தொழில் என்றால் ஐந்து தொழில் தான். திருவிளையாடல் என்றால் அவன் செய்வது ஐந்து தொழில் என்று வைத்துக் கொள்ளும். படைத்தல், காத்தல், அழித்தல் மறைத்தல் அருளல் என்ற ஐந்து தொழில் வைத்துக் கொள்ள முடியும். அதான் இங்க சொல்றார். சுந்தரன் ஆடலுக்கு 64 திருவிளையாடல் செய்ய போகிறார் என்றால் பெருமான் எப்படி அடியார்களுக்கு அருள்கிறார் என்பதைத்தான் சொல்லப் போகிறார். எனவே அந்த திருவிளையாடல்ல படைத்தல் இருக்கும், காத்தல் இருக்கும், மறைத்தல் எல்லாம் இருக்கும். நீங்க பார்க்கலாம், அந்த பார்க்கிற பொழுது ஒன்றா பார்க்கலாம். எல்லாம் எதற்கு என்றால் பார்க்கினும் இவையெல்லாம் அருளே ஆகும். சிவஞான சித்தியார்ல எப்படி செய்தாலும் ஐந்து தொழில் செய்தாலும் அவையெல்லாம் உயிர் மேல் வைக்கின்ற கருணை அருளினால் தான் என்று அவர் சொல்லுகிறார். ஆனால் அந்த சுந்தரன் ஆடற்கு எல்லையாகுமோ என் உரை என்றார். அந்த ஆடலை எல்லாம் ஐந்து தொழிலை எல்லாம் ஒரு எல்லை செய்து எல்லைக்குள்ளே உட்படுத்தி என்னாலே சொல்லுக்குள்ளே அடக்க முடியுமா? என் உரை முடியுமா? முடியாது. என் செய்கோ. இந்த செய்கோ என்று வருது பழைய தமிழ். அது இந்த என்ன செய்கேன் என்ன செய்வேன் என்று சொல்ற செய்வேன் என்ற எதிர்கால சொல்லுதான் செய்கேன் வரும். செய்கோ என்றால் எதிர்கால சொல்லு, இறந்த கால சொல்லல்ல, நிகழ்கால சொல்லல்ல, எதிர்கால சொல். சிலப்பதிகாரத்துல கண்ணகியை கோவலன் பாராட்டுகிறார். மலையிடை பிறவா மணியே என்கோ பாட்டு இல்லையா? கடலடை பிறவா அமிழ்தே என்கோ என்கோ என்று சொல்லுவேனோ, எப்படி சொல்லுவேன் என்று எதிர்காலத்தில் சொல்றார். அப்ப அந்த பழைய தமிழ் என் செய்கோ என்ற வார்த்தை அது பழைய தமிழ் நமக்குள்ளது. இந்த இடத்துல ஒன்று சொல்லிடுறேன், இது சம்மந்தம் இல்லை இருந்தாலும் சொல்ல வேண்டியதாக இருக்கு. ஃபர்ஸ்ட் இயர் பிஏவோ ஏதோ படிக்கிற பொழுது சிலப்பதிகாரத்தை பற்றி ஒரு ஏதோ ஒரு அருமையான கட்டுரை ஒருத்தர் ஒரு புக்கு போட்டிருந்தார். அதை வாங்கி சும்மா படிப்போம். அப்பெல்லாம் ஒரிஜினல் படிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி சில சில புத்தகங்களை படிக்கிற வழக்கம். படிக்கிற பொழுது அவர் என்ன பண்ணார், நயமா ஒன்று சொல்லியிருந்தார். சிலப்பதிகாரத்தில் கண்ணகி பேசுகின்ற முதல் வார்த்தை பெருகேன் என்ற வார்த்தை. பெருகேன் என்றது எதிர்மறையா இருக்குது. முதல் வார்த்தை சொல்ற பொழுதே அமங்கலமாக சொல்கிறாள் கண்ணகி. பெருகேன் என்றால் நான் பெறமாட்டேன் என்று எதிர்மறையாக சொல்லுகிறார் என்று எழுதினார். இது எனக்கு ரொம்ப நாளா படிச்சேன்னா அப்படியே நல்லா சொல்லியிருக்காரு பரவாயில்லை என்று அப்புறம் அவர் சொல்றார். முதல்ல அது ஒரு வார்த்தை சொன்னார், பெருகேன் ஒரு வார்த்தை சொன்னார். அதுக்கப்புறம் ரெண்டாவது வார்த்தை சிலம்புல பொன் என கோவலை பார்த்து சொல்றது சிலம்புல பொன் என்று ரெண்டு வார்த்தை சொன்னார். மதுரைக்கு போற பொழுது மதுரை மூதூர் யாது என மூன்று வார்த்தை சொன்னான். அங்க பேசுற பொழுது கொஞ்சம் ஏற்றெழுந்த யான் என்று கொஞ்சம் நாலஞ்சு வார்த்தை பேசலாம் என்று கோவலனிடத்திலே பயந்து பயந்து பேசுவதாக சிலப்பதிகாரத்தில் வைக்கிறார் இளங்கோவடிகள். ஒரு வார்த்தை, ரெண்டு வார்த்தை, மூணு வார்த்தை தான் பேசுகிறார் என்று நயமா அந்த கட்டுரை எழுதியிருந்தார். அது நான் ரொம்ப நாள் அது மனதில் பதித்து போயிருந்தது. ஆனால் உரை அப்புறம் நானாக படிக்க ஆரம்பித்து உரை படிக்கிற பொழுதுதான் பெருகேன் என்று சொன்னால் பெறுவேன் என்று அர்த்தம். உடன்பாட்டு சொன்னான், உடன்பாடு, எதிர்மறை அல்ல, உடன்பாடு. அது எதிர்மறை எதிர்கால சொல்லாக சொல்லுகிறார். பெருகேன்னா எதிர்மறை சொல்லல்ல, மறுத்து சொல்றதல்ல அவர். ஏன்னா அந்த தேவந்தி என்ற தோழி சொல்றார், கண்ணகி கோவலனை பிரிந்திருக்கிறாயே, நம்ம ஊர்லேயே பூம்புகாரிலே வந்து காமக்கோட்டம் இருக்கிறது. காமவேல் கோட்டம் மன்மதனுக்கு அந்த காலத்துல கோயில் இருக்குன்னு தெரியும். மன்மதனுக்கு கோயில் இருக்குல்லவா, அங்கே சென்று சோமகுண்டம் சூரியகுண்டம். இப்ப அறத்தா இப்ப என்ன பண்றாங்க சில பேர், திருவெண்காட்டு பக்கத்துல இருக்கிற 3 குளம் இருக்குல்ல, அதுதான்றாங்க. அதுக்கு எதுவும் சம்மந்தம் கிடையாது. அது எங்கேயோ பூம்புகார இருந்திருந்தா சோமகுண்டம் பேரே சோமகுண்டம் சூரியகுண்டம். சோமகுண்டம் சூரியகுண்டத்திலே மூழ்கி காமவேல் கோட்டத்தை நீ வழிபட்டால் உன்னுடைய கணவன் திரும்பி வருவான் என்று தேவந்தி சொல்லுகிறார். சொல்லுகிற பொழுது கண்ணகி என்ன சொல்றா, என்னுடைய கணவனுக்கு விருப்பமான ஒரு இடத்துல போயிருக்கிறான், மாதவிடத்தில் இருக்கிறான், அவருடைய இன்பத்தை தடுத்து என் பக்கம் வா என்று வழிபாடு செய்வதிருக்கிறதே, அது கற்புடைய பெண்களுக்கு அழகல்ல. அது மட்டுமல்ல, தன்னுடைய கணவனுக்கு செய்கின்ற ஒரு துரோகம் அது. முதல்ல அவனை கூப்பிடுறது இல்லையா, அதை இப்ப சில பேர் சொல்லுவாங்க, என்ன என் வீட்டுக்காரர் வீட்டுலே வரமாட்டாங்க, அவரை வசியம் பண்ணுறதுக்கு எல்லாரும் கொடுங்க என்று இப்ப கேட்குறாங்க இல்லையா. அது போல அவன் சொல்றான் தேவந்தி, அதெல்லாம் கூடாது, அவனை இன்பமா இருக்க வேண்டுமே தவிர அதுக்காக நான் வேண்டுகோள் வைக்கக்கூடாது என்று சொல்ல தடுத்துட்டு இன்னொரு வார்த்தை சொல்லுகிறாள். காமவேள் என்பவன் ஆடவன் அல்லவா, ஆண் தெய்வத்தை பெண்கள் வணங்கக்கூடாது, மற்ற தெய்வத்தை ஆண் தெய்வத்தை வணங்கக்கூடாது, எங்களுக்கெல்லாம் அது பழக்கமில்லை என்பதாலே பெருகேன் என்று ஆரம்பிக்கிறார். நீ சொல்றது நல்லா இருக்க, ஏற்றுக்கொள்ளலாம், ஆனாலும் கூட எம்மை போன்றவருக்கு பீடு அன்று, எங்களுக்கெல்லாம் பெருமை தராது என்றது பாட்டில் வருகிறது. எனவே பெருகேன் என்றால் எதிர்கால சொல்லை தவிர எதிர்மறை சொல்லல. அதான் அதுக்கெல்லாம் சொல்ல வந்தேன். என் செய்கோ என்றால் எதிர்கால சொல், நான் என்ன செய்வேன் என்றால் சொல்லக்கூடாது, நியாயமா இந்த புராணம் பாடக்கூடாது. ஆனால் எனக்கு ஆசை, இதனை சொல்லுவேன் எனும் ஆசை என் சொல் வழி கேளா. நான் சொல்ல வேணாம், பேசாமல் பேசாமல் சொல்ல சொல்றேன், ஆனால் அது கேட்க மாட்டேன், ஆசை கேட்க மாட்டேன், சொல்லை கொண்டு வந்து விட்டது. இந்த புராணத்தை பாடுவதற்கு நான் காரணம் அல்ல, என்னுடைய ஆசைதான் இந்த சொற்களை சொன்னதே தவிர நான் என்னுடைய அறிவினாலே அதை சொல்லவில்லை. ஆசையினால் சொன்னதாலே இதில் சில குற்றங்கள் இருக்கலாம். அறிவினாலே சொன்னால் குற்றம் அதிகமாக இருக்காது, ஆசையினாலே சொல்வதாலே இதில் குற்றம் இருக்கலாம். அந்த குற்றத்தை எல்லாம் நீக்கி சான்றோர்கள் ஆலவாய் அண்ணலுக்கு அவருடைய திருவடிக்கு இதை சேர்ப்பார்கள் என்பதோடு அந்த அவையடக்கத்தை முடிக்கிறார். இதுல எண்ண வேண்டிய ஒன்று, அவையடக்கம் என்று வருது. இந்த இந்த புத்தகத்துல நாட்டார் உரை ரொம்ப அருமையா இருக்கிற உரை, அதுல ஒரு விளக்கம் எழுதியிருக்கிறார். தொல்காப்பியத்துல அவையடக்கியல் என்று ஒரு ஒன்று வருகிறது, அவையடக்கியல் என்று வருது. அதை வைத்துதான் இப்ப நம்ம அவையடக்கம் என்று நாம சொல்றோம். இப்போ கொஞ்சம் அந்த சொல்ல எண்ணி பாருங்க. அவையடக்கம் என்று சொல்றது இருக்குது. இப்ப நான் அவையடக்கம் நான் சொல்றேன், நான் அவையடக்கம் நான் எழுந்து உட்கார சொன்னேன்னா உங்களை அடக்கிறேன்னா இல்லை நான் அடக்கிறேன்னா இல்லையா, அவைக்கு நான் அடங்குகிறேனா இல்லை அவையை நான் அடக்கிறேனா இல்லையா, அவையடக்கம் என்றது அதான் சொல்றார். அதை அந்த சொல்லை புரிந்து கொண்டு விளக்க வேண்டாம் என்று இளம்பூரணர் நேரடியாக உரை எழுதிட்டார். பேராசிரியர் அப்படி இல்லை, அந்த உரையை சொல்லை புரிந்து கொள்ளணும் கொஞ்சம் விளக்கமாக எழுதுறார். என்ன எழுதுறார் என்றால், தொல்காப்பியர் அவை அடங்குதல்னு எழுதல, அடங்கியல்னு சொல்லல, அடக்கியல்னு சொல்லுகிறார். என்ன சொல்ற? அடங்குதல் என்று சொன்னால் தான் அடங்குதல், அடக்குதல் என்றால் மற்றவரை அடக்குதல். நமக்கு தெரியும் இல்லையா, இருக்குது. அப்போ அந்த சொல்லை பார்க்கிற பொழுது அடங்குதல் அடக்குதல் என்று இருக்குது. இப்போ புலன் அடக்கம் என்று ஒரு வார்த்தையை சொல்றோம். புலன் அடக்கம் ஏன் சொல்றோம்னா, நாம் புலனை அடக்க வேண்டும் நினைக்கிறோம் மனசுல, ஆனால் அது அடங்க மாட்டேங்குது. மனம் என்ன பண்ணுது, தூண்டி விட்டுட்டே இருக்கு. எனவே அதை கட்டப்பட்டு அடக்கணும். நம்முடைய தான் மெய் வாய்ப்பு தான், நம்மளுக்கு தான் இருந்தாலும் அடங்குனா அடங்க மாட்டேங்குது, அடக்க வேண்டியதாக இருக்கு பிடிச்சி. எனவே அதை புலன் அடங்குதல்னு சொல்லாம புலன் அடக்கம் என்று அவங்க அடக்கம் ஒரு வார்த்தை போட்டார். அப்போ அடங்குதல் என்பது தன்வினை, அடக்குதல் என்பது பிறவினை. இப்ப தொல்காப்பியர் அவை அடக்கம்னு சொன்னா அவையிலெல்லாம் சான்றோர் உட்கார்ந்துருக்காங்க, அத்தனை பேரும் சான்றோர்கள். சான்றோர்கள் போய் அடக்க முடியுமா, அது நியாயமா என்றால் ரொம்ப அழகாக அவருக்கு உரை எழுதுகிறார். அந்த உரை ரொம்ப அழகா இருக்குது. அடக்கியல் என்பது இவர் பேராசிரியர் உரை. அடக்கியல் என்பது வினைத்தொகை. நான் உங்களுக்கு சுருக்கமாக எழுதியிருக்கேன். தான் அடங்குதலாயின் அடங்கியல் எனல் வேண்டும். தான் அடங்குனா அடங்கியல் சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லாம அதாவது அவையத்தார் அடங்குமாற்றால் இனியவாகச் சொல்லி அவரை புகழ்தல் என்று பேராசிரியர் கூறுதல். அவையத்தார் அடங்குமாற்றால், நீங்க அவையை அடக்குறீங்க, நீங்க எப்படி அடக்குறீங்கன்னு சொன்னா உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, நான் சொல்றதை கேளுங்க என்று அப்படி சொல்றது இல்லை. சான்றோலா இருக்கிறவங்க அப்படி சொல்ல முடியுமா? நீ சொல்லுகின்ற இனிய வார்த்தைகள், நீ சொல்லுகின்ற ஆழமான வார்த்தைகள், அதை வைத்து அவையினர் தானே அடங்கி விடுவார்கள். எனவே இனிய சொல்லினாலே அடக்குதல், வேற ஒன்றும் இல்லை. வன்பு சொல்லினாலே அடக்குவது கிடையாது, இனிய சொல்லினாலே அடக்குதல். ஞானியார் சுவாமிகளை பற்றி அப்பா அடிக்கடி சொல்வார். அப்பா வியக்கின்ற ரெண்டு அறிஞர்களை ஒருவர் ஞானியார் சுவாமிகள். அவர் சொல்வார், ஞானியார் சுவாமிகள் பேசுவாரா, பேசுகிற பொழுது ரொம்ப ஆழமான விஷயங்கள்லாம் பேசுவார். ஒரு ஆழமான ஒரு விஷயத்தை 10-15 நிமிஷம் விளக்கமாக பேசுவார். ஏன்னா ஞானியார் சுவாமிகள் தான் பார்த்து தான் வாரியார் சுவாமிகள்லாம் வந்தார். அப்போ வாரியார் சுவாமி நம்ம நல்லா தெரியும். அப்போ அவர் எப்படி இருப்பார் நமக்கு தெரியும் இல்லையா? பேசுவாரா, கொஞ்சம் மக்களுக்கு புரியாமல் இருக்குமா, ஏதோ ஆழமாக சொன்னால் புரியாம உட்கார்ந்துருப்பாங்களா, அது தெரிஞ்சுக்குவார். சரி, நாம சொன்னது புரியலன்னு உடனே நாம இருந்தால் என்ன சொல்லுவோம், நான் சொன்னது உங்களுக்கு புரியல, இருந்தாலும் நான் சொல்கிறேன், வேறு முடியும் தான் ஆரம்பிப்போம். அவர் அப்படி சொல்லவே மாட்டார்.
உங்களுக்கு புரியும்படியாக நான் சொல்ல எளியேன் சொல்ல முடியவில்லை என்று நான் எண்ணுகின்றேன், இன்னொரு வகையாக நான் முயன்று பார்க்கிறேன் என்று தன்னை சொல்லி வரான். நான் முயன்று பார்க்கிற மறுபடியும் சொல்வாரே தவிர நீங்க முயன்று கற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்ல மாட்டார் என்று சொல்லுவார். அப்ப இனியவாக அவையாரை சொல்லுகிற பொழுது உங்களுக்கு புரியவில்லை என்ற வார்த்தையை என்ன அழகாக சொல்றார் என்றால், இவ்வளவு எளிமையாக சொன்னால் கூட உங்களுக்கு புரியவில்லை என்றால் வேறு மாதிரி நான் சொல்ல ட்ரை பண்றேன் என்றுதான் அதுக்கு அர்த்தம் இல்லையா? அதுபோல அவையை அடக்க வேண்டும் என்று சொல்றார். அதுபோல இங்கே சொல்லுகிறார். நம்முடைய பரஞ்சோதியார் வந்து சிறந்த அறிஞர், புலவர், பக்தர், அடியவர். அவர் ஒன்றும் அவை அடக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் அவைக்கு அடங்கி சொல்லுகின்ற வார்த்தைகள் என்று சொல்லி இதை பெரியவர்கள் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அதோடு முடிக்கிறார். அதோடு அந்த 30வது பாட்டு நமக்கு முடியுது. அவையடக்கம் முடியும். அதோடு நமக்கு அந்த காப்பு செய்கின்ற 30 பாடல் முடிகிறது. இனிமேற்பட்டு நூலுக்குள்ள திருநாட்டு சிறப்பு என்று போகிறது. உங்களுக்கு இப்போ கொடுத்துக்கிற நோட்ஸ் நீங்கள் பார்த்தா தெரியும். அத்தனை பாட்டு நான் எழுதலை. என்ன காரணம் என்றால் அது ஏறக்குறைய 60 பாட்டு போனால் ஒன்று ஒன்றா போனால் கொஞ்சம் இதுவாக போகும். வருணனைகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதனால் முக்கியமான பாட்டு நான் முழுமையாக எழுதியிருக்கிறேன் உங்களுக்கு. அடுத்த பாடலை அந்த குறிப்பு மட்டும், அதை என்ன கருத்து சொல்லப்படுதுன்னு மட்டும் எழுதியிருக்கிறேன். அதை மட்டும் பார்த்துக்கிட்டே நம்ம போயிடலாம், வேற ஒன்றும் இல்லை. முதல் பாட்டு நமக்கு திருநாட்டு சிறப்பு என்று, பாண்டி நாட்டு சிறப்பு. நாடுன்னா பாண்டி நாடு, பாண்டி நாட்டு சிறப்பாக நம்முடைய பரஞ்சோதியார் கொள்ளுகிறார். கரை நிறுத்திய கந்தர சுந்தர கடவுள், உரை நிறுத்திய வாளினால் பகை இருள் ஒதுக்கி, மறை நிறுத்திய வழியினால் வழுதியாய் செங்கோல் முறை நிறுத்திய பாண்டி நாட்டு அணி அது மொழிவா. பாண்டி நாட்டுடைய அழகையெல்லாம் சிறப்பையெல்லாம் நான் சொல்ல போறேன்னு சொல்லிட்டு அந்த நாடு எப்படிப்பட்ட நாடு என்பதற்கு முதல் ஒரு வரியை சொல்றார். கந்தரம் என்றால் கழுத்துன்னு அர்த்தம். பெருமானுடைய கழுத்துல கரை இருக்கிறது, கரை நிறுத்திய கந்தரம் கண்டம் என்று சொல்றார். அந்த அழகா சொல்லுகிறார். நஞ்சை அவர்தான் கழுத்திலே நிறுத்தினார். பச்சையப்பாஸ் காலேஜ் ஹைஸ்கூல் நாங்கள் படிக்கிற பொழுது திருஞான சம்பந்தம் பிள்ளையார் தான் எங்களுக்கு தமிழ் 8வது வகுப்பு நடத்துவார், பாடம் நடத்துவார். அது சொல்லுவார், டேய் டேய் அது சொல்லிட்டு, நீ ஏதாவது சாப்பிட்டினா ஒன்று உள்ள போகணும், இல்லை வெளியே துப்பணும். இங்க நிறுத்த முடியுமா உன்னாலன்னு கேட்பாரு. நிறுத்த முடியுமா? நாம் சாப்பிட்டால் ஒன்று உள்ள போயிடும், வாயில போட்டா உள்ள போகும், இல்லை நல்லா வேணா துப்பிடும். இதான் நம்மளால பண்ண முடியும். உள்ளேயும் போகாமல் வெளியேயும் போகாமல் நிறுத்த முடியுமா? பெருமான் நிறுத்தினான்டா அப்படின்னு சொன்ன வார்த்தை அதெல்லாம். சின்ன பொழுது எவ்வளவு பெரிய விஷயங்களை அவங்க சாதாரணமாக சொல்லியிருக்கிறாங்க. அதை கரை நிறுத்தியன்னு இருப்பார். கரையை அவன் நிறுத்தி இருக்கிறான், தன்னுடைய ஆற்றலினாலே நஞ்சை கண்டத்திலே நிறுத்தியிருக்கிறான் என்று.
நஞ்சுண்ட கண்டனுக்கு எத்தனையோ சிறப்புகள், எத்தனையோ திருமுறைகள்ல இப்படி எப்படியோ பாடியிருக்கிறார். திருமூலர் ஒன்று சொல்றார், நஞ்சுண்டா நஞ்சுண்டா.